கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் கடந்து செல்வோம். எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு.
நீங்கள் துரோகம் பண்ணின உங்களுடைய எல்லா துரோகங்களையும் உங்கள் மேல் இராதபடிக்கு விலக்கி உங்களுக்கு புது இருதயத்தையும் புது ஆவியையும் உண்டு பண்ணி கொள்ளுங்கள்.
ம் ம்
இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் ஏன் சாக வேண்டும்?
ம்
மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். சாகிறவனுடைய சாவை நான் விரும்புகிறதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார்.
ஆமென், ஆமென், ஆமென். கண்களை மூடுவோம். இந்த வசனங்களை ஆஹ் பைபிள் முன்னாடி வச்சிருக்கீங்கன்னா அந்த வசனங்கள் மேல உங்க கைகளை வைங்க. ஆஹ் ஒரு கையை வசனத்தின் மேல வைங்க, ஒரு கையை இருதயத்தின் மேல வைங்க. இந்த வார்த்தைகள் உங்கள் ஆவியில ஆத்மால நல்லா இறங்கட்டும்.
Thank you.
Let it soak into your spirit in the name of Jesus. Oh, hallelujah. New heart, new spirit. புதிய இருதயம், புதிய ஆவியை.
Amen.
எஸ், நீங்கள் துரோகம் பண்ணின உங்களுடைய எல்லா துரோகங்களையும் உங்கள் மேல் இராதபடிக்கு விலக்கி உங்களுக்கு புது இருதயத்தை, எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தாவே எனக்கு புது இருதயத்தையும் புதிய ஆவியையும் உண்டு பண்ணுகிறேன், உண்டு பண்ணுகிறேன்.
Amen. கர்த்தாவே, ஆவி
எனக்குள் புதிய இருதயத்தை, புதிய ஆவியை நீ சிருஷ்டிக்கிறதற்காக ஸ்தோத்திரம்.
உண்டு இருதயம்.
அதற்கான வார்த்தையை நீ டிக்ளேர் பண்ணுகிறதற்காக ஸ்தோத்திரம்.
நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய
ஓ ஹalleluya.
Thank you.
இன்றையிலிருந்து நான் ஒரு புதிய மனிதன், கிறிஸ்துவுக்குள் நான் புது சிருஷ்டியாய் இருக்கிறேன்.
பார்டர் அந்த எல்லைக்குள்ள இருக்கு.
ஓ, பழையவைகள் எல்லாம் ஒழிந்தன, எல்லாம் புதிதாயின.
Amen.
புதிய இருதயம், புதிய ஆவி.
Amen.
ஓ, மோசம் போக்குகிற பழைய மனுஷனை நான் களைந்து விட்டு கிறிஸ்துவை நான் உடுத்திக் கொள்கிறேன், கிறிஸ்துவை நான் உடுத்திக் கொள்கிறேன்.
Amen. Amen. Yes.
ஓ ஹalleluya, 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 ஹalleluya.
Amen.
ஒருவராய் சாவாமை உள்ளவரை நான் உடுத்திக் கொள்கிறேன்.
Thank you, Jesus.
ஆ, அவர் சொல்லி இருக்கிறார், உன்னை தொடுகிறவன் என் கண்ணை தொடுகிறான்.
Amen.
ஆமென், ஆமென், ஆமென். மரணம் உங்களை தொட நினைத்தால் அது முதலாவது ஜீவாதிபதியை தொட்டு விட்டு தான் உங்களை தொட தொட வர வேண்டும்.
Amen.
ஓ ஹalleluya.
Amen. Yes.
மரணத்தால் இயேசுவை ஜெயிக்க முடியவில்லை. மரணம் இயேசுவினிடத்தில் தோத்து போனது.
Amen.
மரணம் இயேசுவினிடத்தில் தோற்று போனதால் உங்களிடத்துல மேட்சே நடக்கல. ஆமென், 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 ஆமென்.
Amen.
ஹalleluya, ஹalleluya. ஆஹ் இந்த ஐபிஎல் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பிளே ஆஃப்ஸ் நடக்கும். ஆஹ் அதுல மொத குவாலிஃபயர்லயே ஜெயிச்சிட்டவங்க டைரக்டா ஃபைனலுக்கு போயிடுவாங்க. இதுல நடுவுல ரெண்டாவது செமிஃபைனல் நடக்கும். இதுல ஜெயிச்சவங்க தான் யாரை போய் மேற்கொள்ள முடியும், யாரை அடுத்த முக்கியமான ஆளை சந்திக்கணும். ஏற்கனவே ஃபைனல்ல இருக்கிறவங்கள. நீங்க ஏற்கனவே ஃபைனலுக்கு இருக்கிறீங்க. மரணம் வந்து யாரை ஜெயிச்சுட்டு தான் உங்ககிட்ட வரணும். இயேசு கிறிஸ்துவை ஜெயிச்சுட்டு தான் உங்ககிட்ட வரணும்.
Yes.
ஏன்னா நீங்க அவரோட கரத்துக்குள்ள இருக்கிறீங்க.
ஆமென், ஆமென்.
கரம் பிதாவாகியதனோட கரத்துக்குள்ளார இருக்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ உங்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு டபுள் ப்ரொடெக்ஷன்ங்கிறத யோசிச்சு பாருங்க.
ம்.
மரணம் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் தோற்று போனது.
ம்.
ஆமென், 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 ஆமென். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, மரணம் உங்களிடம் தோற்று போகவில்லை, மரணம் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் தோற்று போனது. ஆகையா உங்களுக்கும் மரணத்துக்கும் மேட்சே நடக்கல.
ஆமென்.
ஆமென், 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 ஆமென். நீங்க புது சிருஷ்டி ஆயிட்டீங்க. You are totally become a new being.
Amen.
அவருடைய உயிர்த்தெழுதலினாலே நீங்கள் மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறது.
Thank you. ஆமென்.
மாசற்றதும் வாடாததுமான ஒரு நித்திய சுதந்திரத்தின் நிமித்தம் நீங்கள் மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்கள்.
ம்.
ஹல்லேலூயா. இந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் நாங்கள் விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம், அதை அனுபவபூர்வமாய் அறிகிறோம் ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆவியின் பாஷையில் பேசுகிறவர்கள், ஓ அந்நிய பாஷையில் பேசுகிறவர்கள், அதை அப்படியே கொலி கொண்டு வந்து நான் உங்களை என்கரேஜ் பண்றேன். New heart, new spirit. இல்ல சொல்ல, நியூ ஹார்ட், நியூ ஸ்பிரிட், புதிய இருதயம், புதிய ஆவி. சோ இந்த இந்த டீச்சிங்ஸ்ல வந்து உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னா எக்யூப்பிங்கா இருக்கும். உங்களுக்கு வந்து ட்ரைனிங்கா நான் நடத்துறதுனால, செவ்வாய்க்கிழமையில வந்து நான் டீச்சிங்ஸை மட்டும் கொடுக்கறதுனால நான் மட்டும் தான் போதிப்பேன். நீங்க மோஸ்ட்லி ஆஹ் லிசனர்ஸா இருப்பீங்க. பட் இந்த இடத்துல நீங்க வந்து நீங்களும் என்னவா இருக்கணும், என்னோட கூட சேர்ந்து பொசஸஸா இருக்கணும், சுதந்திரிக்கிறவர்களா இருக்கணும். நான் மட்டும் காலை வைக்கிறதா மட்டும் இல்லாம நீங்களும் காலை வைக்கணும் யோர்தான்ல. ஆஹ்
Amen. Hallelujah.
இங்க சொல்லப்படுகிற ஒவ்வொரு ஜீவ வார்த்தைகளுக்கு அது ஆமேன்னு சொல்லி பெற்றுக்கொள்ளும். நீங்களும் அந்த வசனங்களை திரும்ப நான் அடிக்கடி நிறைய கன்ஃபெஷன்ஸ் இதுல வைக்க போறேன். நான் நிறைய Confessions, நிறைய கன்ஃபெஷன்ஸ் ஆஹ் அதெல்லாம் வரும்போது சைட்ல நோட்டு பெண்ணோட அதெல்லாம் நீங்க நோட் பண்ணியிருக்கிறது நல்லது.
Amen. Amen.
அதாவது சொல்லுங்க, new heart, new spirit.
New new spirit.
எனக்குள் புதிய இருதயத்தை, புதிய ஆவியை நீ சிருஷ்டிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
Amen.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னை பார்த்து நீர் கேட்கிற கேள்வி, நீங்கள் ஏன் சாக வேண்டும்?
Amen.
ஓ, நான் சாவது உன் சித்தம் இல்லையா?
Amen.
ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Amen.
அப்பா என்னை பார்த்து கேட்கிறாரு. ஓ, வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களை பார்த்து என்னை பார்த்து கேட்கிறார், நீங்கள் ஏன் சாக வேண்டும்? ஆமென், ஆமென். இந்த வார்த்தைகள் ஜீவன் உள்ளது. இந்த வார்த்தைகளுக்கு ஒருபோதும் அழிவில்லை. ஆமென், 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 ஆமென். கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறார், நீங்கள் ஏன் சாக வேண்டும்? நீங்கள் சாவதற்கு சித்தம் இல்லை. உங்கள் சாவை உங்கள் அழிவில் மேல் நான் விருப்பமாய் இல்லை. ஹல்லேலூயா. சாகரனுடைய சாவை நான் விரும்புகிறதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். ஓ ஹல்லேலூயா, Yes, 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 yes. ஓ, எனக்குள்ளே ஜீவ ஊற்று, அது வற்றாது ஒரு நாளும். நமக்குள்ளே ஜீவ ஊற்று, அது வற்றாது ஒரு நாளும். எனக்குள்ளே ஜீவ ஊற்று, அது வற்றாது ஒரு நாளும். எனக்குள்ளே ஜீவ ஊற்று, அது வற்றாது ஒரு நாளும். எல்லாரும் சொல்லுங்க, ஜீவ ஊற்று எனக்குள் இருக்கிறது. ஜீவ ஊற்று என்னிலிருந்து புறப்படுகிறது. ஆமேன், ஆமேன். எதற்காக புதிய இருதயத்தை பத்தி பேசுகிறோம்? ஆஹ் இந்த அடுத்த வசனத்தை மெயினா நோட் பண்ணிக்கோங்க. இது மிகவும் மிகவும் முக்கியமான வசனம். நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இருபத்தி மூன்றாவது வசனம். எல்லா காவலோடும் ஆஹ் வாசிங்க.
எல்லாம் காவலோடும் எல்லாம் காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதினின்று ஜீவ ஊற்று புறப்படும்.
ஆமேன், ஆமேன், ஆமேன். இன்ன வரைக்கும் நிறைய பேருக்கு ஒரு ஒரு நினைப்பு என்னன்னா, பரலோகத்துல ஒரு ஜீவ ஊற்று போயிட்டு இருக்குது, ஆஹ் நான் இங்க செத்துட்டு அங்க போயிட்டு ஆண்டவர் அங்க இருந்து ஒரு டம்ளர் நான் கொண்டு கொடுப்பாரு, ஒரு பெரிய கப்ல இருந்து கொண்டு கொடுப்பாரு, அது குடிச்சா அப்படியே நான் வாழ்நாள் ஃபுல்லா அங்கேயே இருப்பேன். ஜீவ ஊற்று எங்கிருந்து புறப்படுன்றாரு? இருதயத்திலிருந்து. உங்கள் இருதயத்திலிருந்து. எல்லாம் சொல்லுங்க, ஜீவ ஊற்று
ஜீவ ஊற்று
என் இருதயத்திலிருந்து வருதான்.
என் இருதயத்திலிருந்து வருகிறது.
அதனாலதான் எல்லா காவலோடும் உங்கள் இருதயத்தை காத்து கொள்ள வேண்டும். ஆஹ் பேங்க்ல சேஃபா இருக்குதான்னு பாக்குற மாதிரி, பிள்ளைகள் பத்திரமா இருக்கிறாங்களாங்கிற பாக்குற மாதிரி, நீங்க மிகவும் ஓட்ட விட்ட, ஆஹ் ரொம்ப ஃப்ரீயா விட்ட, கேர்லெஸ்ஸா விட்ட ஒரு ப்ரெஷியஸான ஒரு விஷயம் உங்களுடைய இருதயம். ஏன்னா நீங்க ஏன் சாக வேணுங்கிற ஒரு கொஸ்டின், ஏன் உங்கள் சாவை நான் விரும்புகிறது இல்லைங்கிறத பிராக்டிக்கலா மேனிஃபெஸ்ட் பண்றதுக்கு நான் எதை உண்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னா, new heart and new spirit. ஓ, நீங்கள் சாகாமல் இருப்பதற்கான முதல் முக்கியமான தேவை புதிய இருதயம், புதிய ஆவி. ஆமென். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். கர்த்தர் இந்த வார்த்தைகளுக்காக நான் நன்றி செலுத்துறேன். ஓ, thank you Jesus. So அப்போ எல்லா காவலுடன் என் இருதயத்தை காவல், நான்கு டைரக்ஷன்ஸ்லுமே ப்ரொடெக்ஷனை கொடுக்கணும் ஹார்ட்டுக்கு. ஆமென். ஸோ அதை கம்மிங் டேஸ்ல நம்ம பார்க்க போகிறோம். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் உங்கள் இருதயத்தை காக்கிறவராய் இருக்கிறார். ஆமென்.
இருதயத்தை காப்பதனால உங்கள் வாழ்நாள் நீடிக்கிறது. மரணம் உங்களை தொட முடியாது. இயேசு மரணத்தை ஜெயித்தது நிமித்தம் நீங்கள் மரணத்தை சந்திக்காமலே முற்றும் ஜெயம் கொண்டவர்களாய் இருக்கிறீர்கள். ஓ ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஓ என் இருதயத்துல நீங்க கிரியை நடப்பீங்க ஆண்டவர். ஓ ஹalleluya. நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் மூன்றாவது வசனம் வாசிங்க.
இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார்.
நூற்றி நாற்பத்தி ஏழு மூன்றாவது வசனம் பிரதர்.
இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவருடைய காயங்களை கட்டுகிறார்.
ம் ஆமென். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். ஹalleluya. இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, I am going to heal your heart. I am going to heal all the wounds of your heart. I am going to build you. I am going to heal you. உன்னை நான் குணமாக்குவேன், உன் இருதயத்தை குணமாக்குவேன். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவருடைய காயங்களை கட்டுகிறார். ஏன்னா இருதயம் குணமாச்சுன்னா அது எதோட தொடர்பு உள்ளதா இருக்கிறது என்றால் என்னுடைய நீடிய வாழ்வுக்கு அது தொடர்புடையதா இருக்கிறது. ஆபிரகாமை தேவன் அழைத்த போது வானத்தை அனார்ந்து பார் என்று சொல்லி சொன்னார். ஹல்லேலூயா. அனார்ந்து பார், உன்னால கூடு மட்டும் எதை எண்ணுன்னாரு? நட்சத்திரங்களை என்னன்னு சொன்னாரு. இவ் இவ்விதமாய் உன் சந்ததி இருக்கும். இந்த நட்சத்திரங்களை பத்தி பேசும் பொழுது நட்சத்திரம் யாரை குறிக்கிறதா இருக்கிறது என்றால் இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறதா இருக்கிறது. ஏனென்றால் அவரே நமது விடிவெள்ளி நட்சத்திரம். இயேசு கிறிஸ்துவை பற்றி தானே வேதத்துல எவ்வளவு ரெவலேஷன்ஸ் இருக்குது, எவ்வளவு அடையாளமாய் அவரை பத்தி சொல்லலாம். நம்ம ஜீவ ஊற்று யாரு? இயேசு கிறிஸ்து. நம்மளுடைய மெய்ப்பன் யாரு? இயேசு கிறிஸ்து. ஆஹ் நமக்கான வாசல் யாரு? இயேசு கிறிஸ்து. நம்மளோட வழி, சத்தியம், ஜீவன் யாரு? இயேசு கிறிஸ்து. இந்த மாதிரி ஆஹ் அவரை பத்தி சொல்ல போனா எவ்வளவு சொல்லலாங்க, எவ்வளவு சொல்லலாம். என்னுடைய மருத்துவர் அவரு, என்னுடைய தகப்பன் அவர், எவ்வளவோ அவரை பத்தி சொல்லலாம். ஆனா இந்த வேதாகமம் அவரை பற்றி லாஸ்டா வெளிப்படுத்தின வெளிப்பாடு வாசிங்க. வெளி வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டு பதினாறாம் வசனம்.
சபைகளில் இவைகளை உங்களுக்கு சாட்சியாக அறிவிக்கும்படிக்கு இயேசுவாகிய நான் என் தூதனை அனுப்பினேன். நான் தாவீதின் வேரும் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமாயிருக்கிறேன் என்றார்.
I am the star. நான் என்னவா இருக்கிறேன்றாரு? The first born star. நான் நட்சத்திரமா இருக்கிறேன்றார். உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த ஒரு வசனத்தை தெரியும்னு நினைக்கிறீங்க. அவர் நட்சத்திரங்களின் இலக்கத்தை அவைகளுக்கெல்லாம் பேரிட்டு அழைக்கிறார். நட்சத்திரத்தை பேர் சொல்லி அழைக்கிறவர் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறோம்ல, அதோட கான்டெக்ஸ்ட் என்ன? இந்த இடத்துலதான் வருது. என்னுடைய இருதயம் நொறுங்குண்டவர்களை அவர் குணமாக்கும் பொழுது உங்க ஹார்ட் ஹீல் ஆச்சுனாலே நீங்க ஆட்டோமேட்டிக்கா எந்த கேட்டகரிக்கு வந்துடுறீங்கன்னா, நீங்க இனிமே தூசி கேட்டகரி கிடையாது, நீங்க வெறும் மண்ணு கேட்டகரி கிடையாது, நீங்கள் நட்சத்திரத்தின் கேட்டகரிக்கு வந்துடுறீங்க.
ஆமென். அல்லேலூயா.
வாசிங்க, இருதயம் நொறுங்குண்டவர்களை. மற்ற நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம், நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் மூன்றாவது வசனம். ஆமென். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவருடைய காயங்களை கட்டுகிறார். இந்த இடத்துல வருது, அவர் நட்சத்திரங்களின் இலக்கை எண்ணி அவைகளுக்கெல்லாம் பேரிட்டு அழைக்கிறார். நீங்க அந்த சங்கீதத்தை ஃபுல்லா படிக்கும்படி உங்களை நான் என்கரேஜ் பண்றேன். வேற எந்த இடத்துலயும் யூனிவர்ஸையோ அதை பத்தி எதுவுமே பேசல. நார்மலா ஜென்ரலா ஆண்டவர் நம்மளை எப்படி ஆஹ் பிளஸ் பண்றாரு அந்த அந்த வசனங்களை பாருங்க. முதல் வசனத்துல பாருங்க, கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலை இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது. கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார், துரத்துண்ட இஸ்ரவேலரை கூட்டி சேர்க்கிறார். இப்ப யாரை பத்தி பேசுறாரு? துரத்துண்ட இஸ்ரவேலரை கூட்டி சேர்க்கிறார். இப்போ இஸ்ரேலை இஸ்ரேல் கூட்டி சேர்த்துட்டதுக்கு அப்புறமா இப்ப கூட்டி சேர்க்கப்பட்ட இஸ்ரவேலை நொறுங்குண்ட இருதயத்தை என்ன பண்றாரு? அவரு குணமாக்குறார். இஸ்ரேலை குணமாக்கும் பொழுது, வாவ், அவர்களை காயங்களை கட்டும் பொழுது இனிமே அவங்க வெறும் என்னவா இல்ல, இஸ்ரேலைட்ஸா இல்ல, இப்ப அப்படியே ஜெகஜோதியா மின்ற அப்படியே நட்சத்திரங்களா இருக்கிறார்கள். அவர் நட்சத்திரங்களின் இலக்கத்தை எண்ணி அவர்களுக்கெல்லாம் பேரிட்டு அழை.
ஆமென். அல்லேலூயா.
நம்முடைய தேவன் பெரியவரும் மகாபலம் உள்ளவருமாய் இருக்கிறார். அவருடைய அறிவு அழிவு அளவில்லாதது. கர்த்தர் சாந்த குணம் உள்ளவர்களை உயர்த்துகிறார், துன்மார்க்கரை என்ன பண்றாரா? தரை மட்டும் தாழ்த்துகிறார்.
தரை மட்டும் தாழ்
ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இருதயத்துல நொறுங்குண்டவர்களை குணமாக்கும் பொழுது நட்சத்திரங்கள் அப்படின்னு சொன்னவர் துன்மார்க்கரை எந்த ஸ்தானத்துல போட்டுறாரா?
தரை மட்டும் தாழ்த்துகிறார். தரை மட்டும் தாழ்த்துகிறார்.
மண்ணுல போட்டுறாரு.
இல்லையாச்சும் தரை மட்டும் அப்படின்றதுல இங்கிலீஷ்ல படிக்கும்போதுதான் அந்த லைட் வந்துச்சு. He puts them under the dust அப்படின்றது. ஏன்னா ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்டது ரெண்டு வார்த்தைகள், ஒன்று நட்சத்திரம், ஒன்று மணல்.
Amen. Hallelujah.
அப்பா எவ்வளவு நல்லவர் பாருங்க. அப்போ என் ஹார்ட் ஹீல் ஆகாம இன்னும் நான் துன்மார்க்கத்துல இருக்கிறேன்னா நான் மணலோடைய கேட்டகரிக்கு நான் வந்துடுறேன். நான் என் இருதயம் சுகமாக்கப்படும் பொழுது, என்னுடைய இருதயத்தை அவர் புதிதாக்கும் பொழுது நான் நட்சத்திரமாய் ஜொலிக்கிறேன்.
Amen.
இந்த நாளிலே உங்கள் இருதயத்தை அவருக்கு நீங்க ஒப்பு கொடுக்கும் பொழுது, என் இருதயத்தை சுகமாக்குங்க ஆண்டவரே. அநேக காயங்கள் இருக்குது, அநேக வஞ்சனைகள் இருக்குது, கோபங்கள் இருக்கிறது, சந்தேகங்கள் இருக்குது, பயங்கள் இருக்கிறது. இன்னும் என்னென்னலாம் உங்க ஹார்ட்ல இருக்குதுங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். உங்க சரீரத்திலேயே மிகவும் முதலாவது சுகமாக்கப்பட வேண்டியது உங்கள் இருதயம். தலைவலி இருக்கலாம், கை கால் வலி இருக்கலாம், வேற எந்த வலி வேணாலும் இருக்கலாம். ஆனா அதோட வேரு ஹார்ட்டை தொடாம அங்க வராது. I'm speaking by the spirit of God. நான் அஞ்சு வருஷம் எம்பிபிஎஸ் எல்லாம் படிக்கல. கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு உங்களுக்கு நான் சொல்றேன். இருதயத்தை ஒரு காரியம் டிஸ்டர்ப் பண்ணாம, அதை கலைக்காம, அந்த நீரோடைய கலைக்காம உங்க சரீரத்துல வேற எந்த சுகவீனம் வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப இருதயம் நொறுங்குண்டு போயிருக்குது, பலனற்று போயிருக்கிறது, சில சம்பவங்களினால தோய்ந்து போயிருக்கிறது, நம்பிக்கையற்ற தன்மையாய் போய்விட்டது. அந்த இருதயத்தை பார்த்து சொல்லுகிறார், வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொல்லுகிறார். முத முத ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்துல சொன்னார்ல, let there be லைட்னு. அது சும்மா ஏதோ வானத்துல அப்படியே பார்த்து பேசினாரு, அப்படி யூனிவர்ஸ்ல லைட் வந்துருச்சுன்னு நினைக்கணும். சத்தியமா கிடையாது.
Amen.
வசன வசனம் தான் இன்டர்பிரேட் பண்ணணும்.
Hallelujah.
ஆதியாகமம் ஒண்ணுல மூணாவது வசனத்துல வர வசனம் ஒரே ஒரு இடத்துலதான் திரும்பவும் வருது. ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல வருகிறது. இருளிலிருந்து வெளிச்சம் உண்டாக கடுவது என்று சொன்னவர் நம்முடைய இருதயங்களிலே பிரகாசித்தார். அப்ப let there be லைட்னு சொன்னவர் எங்க let there be லைட்னாரா? உங்க heart பேசினாருங்க.
In our heart.
உங்க ஹார்ட்டை பார்த்து சொன்னாருங்க, உங்க இருதயத்தை பார்த்து சொன்னாருங்க, உங்க வெளிச்சம் உண்டாக கடுவது.
Amen. Hallelujah.
உங்க பிள்ளைகளுக்கு நல்ல ட்ரெஸ், நல்ல ஸ்கூல் எல்லாத்தையும் சேர்க்கறதுக்கு முன்னாடி முதல் முதலாவது அவர்களுடைய இருதயத்தை பார்த்து பேசுங்கள். ஒழுங்கற்று போயிட்டு சொன்ன பேச்சை கேட்காம தவறான வழிகளை போறானா, மரணத்தின் கேதுவான பாதையில போறானா, அவனுடைய இருதயத்துக்கிட்ட பேசுங்க.
உங்களுக்கே உங்க சரீரம் சொன்ன பேச்சை கேட்க மாட்டேங்குது, விஷயங்கள் ஒழுங்கா நடக்க மாட்டேங்குதா? உங்க இருதயத்துக்கிட்ட பேசுங்க. இன்னும் நான் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போறேன்? உலகத்துல எத்தனையோ விஷயங்கள் தவறாய் நடந்து கொண்டிருக்கிறதோ, போர் நடக்குதா, பைனான்சஸ் சரியில்லையா, வறுமை, பற்றாக்குறை, மரணங்கள் நடக்கிறதா? உங்கள் இருதயத்துக்கிட்ட பேசுங்க, அங்க ஆட்டோமேட்டிக்கா ஹீல் ஆகும். தெரியுமா? Because your heart is the mini universe. Hallelujah, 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 hallelujah. இதை பத்தி வருகிற நாட்களை இன்னும் சீரியஸா நம்ம பார்க்க போகிறோம். இருதயம் எவ்வளவு இம்பார்ட்டண்டா இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த நாளில ஆண்டவர் ஒரு தீர்க்க தரிசனமா ஒரு வார்த்தை சொல்றாரு, your heart will be healed. இருதயம் நொறுங்குண்டவர்களை நான் குணமாக்குவேன். புதிய இருதயம், புதிய ஆவி. இஸ்ரவேலரே, நீங்கள் ஏன் சாக வேண்டும்? அவன் பழைய ஹார்ட் தான் தப்பு தப்பா டப்பு டப்பு நடிச்சுட்டு இருந்துச்சு. அந்த ப்ரெஷரே தாங்க முடியாம, ஸ்ட்ரெஸ் தாங்க முடியாம அது செத்து போயிடுச்சு, பேட்டரி வீக் ஆகி போயிடுச்சு. ஆனா நான் உனக்கு கொடுத்திருக்கிறது என்னுடைய ஹார்ட். இயேசு கிறிஸ்து மாம்சமா இந்த பூமியில வரும்போது நம்ம இருக்கிற இந்த உடம்புல தாங்க வந்தாரு. அவர் உயிர் தெழுந்து அவர் சொன்னாரு, என்னை தொட்டு பாடுறான்னாரு. ஒரு பேய்க்கு ஒரு ஆவிக்கு வந்து என்ன இருக்காது, மாம்சமும் எலும்பும் இருக்காதுன்னாரு. அதே சரீரத்தோட தான் அவர் என்ன பண்ணாரு, அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டாரு. இத்தனை வருஷமாயி இயேசு கிறிஸ்து இன்னும் ஜீவிக்கிறாருன்னு சொல்லி சொல்றோம்ல, அவரால் எப்படி இன்னும் அந்த உடம்புல இருக்க முடியுது? அழியாத ஜீவன். நிறைய பேர் கேக்குறாங்க, பவுல் வந்து இம்மார்டாலிட்டி பேசி இருக்கிறாரு, மத்தவங்க எல்லாம் பேசுறாங்க, எல்லாம் செத்து போயிட்டாங்களாங்க. சார், பவுல் பேசுனதுக்காக, பவுல் அழியாதவருங்கிறதுக்காக நான் இங்க பிரசங்கம் பண்ண வரல, பேதுரு அழியாதவருங்கிறதுக்காக நீங்க நான் பிரசங்கம் பண்ண வரல. இயேசு கிறிஸ்து அழியாதவராய் இருக்கிறார். நான் யாரோட சாயலுக்கு ஒப்பாய் நான் மறுரூபமாகணும்? நான் இயேசு கிறிஸ்து அவர் குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு என்னை அவர் முன்குறித்திருக்கிறார்.
ஆமென்.
அப்ப என்னோட முன்னோடி யாரு?
இயேசு கிறிஸ்து. ஆமென்.
அவர் என்னை பார்த்து கேட்கிறாரு, உன்னுக்குள்ளார நான் புதிய இருதயத்தையும் புதிய ஆவியையும் நான் சிருஷ்டிக்கிறேன், நீ ஏன் சாகணும்?
சாகருடைய சாவை நான் விரும்புகிறது.
Amen.
ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இன்னும் அநேக காவலோ எங்கள் இருதயத்தை நாங்கள் காத்துக்கொள்வோம்.
Thank you.
இந்த இருதயத்திலிருந்து வருகிற ஜீவ ஊற்றுகளோட சேனல்ஸ நாங்க எங்களோட ஸ்ட்ரெஸ்னால, எங்களோட பயங்களினாலே நாங்கள் லாக் பண்ணதுக்காக, அதை பிளாக் பண்ணி வச்சிருக்கிறதுனால, அதை ஸ்ட்ரெஸ் பண்ணி வச்சிருக்கிறதுக்காக எங்களை மன்னிச்சிருங்க ஆண்டவரே.
Amen. Thank you, Jesus.
அதை நாங்க let go பண்றோம்.
Thank you, Jesus.
நீங்க சொல்லியிருக்கீங்க, உங்கள் பாரங்களை அவர் மீது வைத்து விடுங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. We cast our cares upon you.
Mm. Thank you, Lord. Thank
நீங்க எங்களை யோசிக்கிற விதமா நாங்க எங்களை நாங்க யோசிக்க மாட்டோம். நீர் எங்களுக்கு நல்ல தகப்பன்.
you. Mm.
இவைகள் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார் என்று இயேசு கிறிஸ்து எங்களுக்கு சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். உம்மை நாங்கள் நம்பி எங்கள் பாரங்களை, எங்கள் இருதய பாரங்களை உங்கள் மீது நாங்கள் சுமத்துகிறோம்.
Mm.
நீர் ஒருபோதும் எங்களை கைவிட மாட்டீங்க ஆண்டவர்.
Amen.
எங்கள் இருதயம் லேசாகட்டும், எங்கள் இருதயம் சதையான இருதயமாகட்டும்.
Amen.
ஒருவருக்கொருவர் நாங்கள் மனதார மறுபடியும் நேசிக்க, அன்பு கூற எங்கள் இருதயம் சதையான இருதயமாகட்டும்.
Amen.
உம்முடைய புதிய ஆவி அந்த புதிய இருதயத்தை சிருஷ்டிக்கட்டும். நாங்கள் அநேக நாட்கள் ஜீவிக்க இந்த பூமியில நாங்கள் உப்பாய், ஆசீர்வாதமாய், வெளிச்சமாய் இருக்க
Amen. Thank you, Jesus.
எங்களுடைய இருதயத்தை புதுப்பிங்க ஆண்டவர், குணமாக்குங்க ஆண்டவர். நீர் குணமாக்குகிறதற்காக ஸ்தோத்திரம்.
Amen.
இப்பொழுது right now as I speak, இதை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் உங்கள் பயங்கள் உங்களுடைய முடிவு அல்ல, உங்களுடைய பழைய அனுபவங்கள் உங்களுடைய எதிர்காலம் அல்ல.
Jesus. Amen.
நீங்கள் இயேசு கிறிஸ்துவை சந்தித்திருக்கிறீர்கள். இயேசு உங்களை சந்திக்கிறார்.
Amen.
உங்களுக்குள் ஒரு மாற்றம் நடந்திருக்கிறது. ஆமென். உங்கள் குடும்பத்தில் ஒரு மாற்றம் நடந்திருக்கிறது. ஆஹ் கணவன் மனைவிக்குள்ளார இருதயம் கடினப்பட்டு இருக்கிறது, இருதயம் நொறுக்கப்பட்டு இருக்கிறது.
Amen.
அதை இயேசு குணமாக்குகிறார்.
Amen.
அதை இயேசு கிறிஸ்து குணமாக்குகிறார். உங்கள் உறவுகளுக்குள்ளே, உங்கள் நண்பர்களுக்குள்ளே நொறுங்குண்ட இருதயங்களை அவர் குணமாக்குகிறார். மறுபடியும் சந்தோஷம், மகிழ்ச்சி, அங்கே சிரிப்பு ஓ அங்க உண்டாகிறதற்காக, ஜீவன் உண்டாகிறதற்காக ஸ்தோத்திரம்.
Amen. Thank you, Jesus. Amen. Amen. Thank you, Lord.
ஜீவன் உண்டாகிறதற்காக ஸ்தோத்திரம். ஆளுகை செய்யுங்க ஆண்டவர், ஆளுகை செய்யுங்க ஆண்டவர்.
Jesus.
நாம மகிமைப்படட்டும், நாம மகிமைப்படட்டும்.
Amen. Thank you, Jesus.
O thank you thank you. ஆசீர்வதிப்பாங்க இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
Amen.
எல்லாரும் இணைஞ்சு சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு பரிசுத்த நாமம்.
ஸ்தோத்திரி.
ஸ்தோத்திரி என் ஆத்மாவே கர்த்தரை சகல உபகாரங்கள்.
ஸ்தோத்திரி, நாம் கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தல் பாதுகாப்பு சந்தோஷம் நம் அனைவரோடும் கூட என்றும் என்றும் சதா காலம் இருப்பதாக. ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
ஆண்டவர் என் இருதயத்தை சுகமாக்கி இருக்கிறாரு.
ஆமென், ஆமென்.
ஆஹ் என் நொறுங்கு என்னோட நொறுங்கி போன இருதயம் போயிடுச்சு, அது பழசாயிடுச்சு, அது அது போட்டாச்சு.
ஆமென்.
My heart is
Yes.
Amen.
completely healed. I am fine.
Yes, yes, yes.
என்னோட பழைய கிரட்ஜஸ்ல இருந்து நான் ஹீல் ஆயிட்டேன். இப்ப நான் ஹீல் ஆயிட்டதுனால இப்ப நான் என்ன ஆகுறேன்?
Amen.
நான் ஷைன் ஆகுறேன், நான் நட்சத்திரமா இருக்கிறேன்.
Amen.
துன்மார்க்கர் தான் தரை மட்டும் அவர் தாழ்த்துகிறார். தரையில மண்ணு தான் இருக்குது. I am not called to be sand. I am not called to be the first Adam. I am called to be the Son, Lord Jesus Christ.
Amen, amen.
அவருடைய சுகந்த வாசனை, அவருடைய நற்கந்தம், அவருடைய பிரகாசம் இந்த பூமியில இன்னும் அதிக அதிகமாய் நம்மில் வெளிப்பட ஆண்டவர் சித்தம் கொண்டவராய் இருக்கிறார்.
Amen. Hallelujah.
God bless you.
Thank you.
Have a blessed day.
Thank you.
Amen.
Thank you.